ஒரு காலகட்டத்துலலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் சொல்லியிருப்பேன்.
ம், ம்.
ஆக்சுவலி கேல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது, ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் தான். லெஸ்பின் இதில் தான் ஒய்ஃப் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயமே எனக்கு அவங்க சொல்லி தான் தெரியும். ஏன்னா எனக்கே நிறைய தெரியாது. கண்ணில் கத்தி சண்டை கையில் கம்பு சண்டை அப்படின்னு ஒரு சாங் இருக்குது தெரியுமா? இந்த சாங் வந்து எனக்காக எழுதப்பட்ட சாங். நான் சொல்கிற ஒரு வார்த்தைலாம் நான் கேட்டதுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, என்னடா சொல்லணும் உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவன் கையை அறுத்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அமிச்சான். பயந்துட்டேன், நான் பிளாக் பண்ணிட்டேன். ஸோ அதோட முடிஞ்சுச்சு.
ம், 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 ம்.
எனக்கு என்ன, என்னை விட ஹைட்டாக இருக்கணும், கருப்பாக இருக்கணும், அழகாக டேட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு தூங்கும் போது எனக்கு ஒரு கை வேணும், இந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு ஒரு கை வேணும். காலையில் எழுந்தோடனே நெத்திலேருந்து ஒரு கிஸ் வேணும். நைட்டு தூங்கும் போது நெத்தியில் கிஸ் பண்ணணும். மாயா பற்றி பேசியிருந்தாங்க, அவங்க வந்து லெஸ்பின் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்களாம் சொல்லாமல் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? பட் அவங்க அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு என்ன? எஸ்,
ஆனா நீங்க சினிமா துறையில இருக்கிறதுனால கேட்கிறேன். நெறைய பேரு அங்க வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருக்காங்க. வெளிய நெறைய சொல்றது இல்ல அப்படின்றாங்களா?
எனக்கு தெரிஞ்சு நிறைய சினிமா ஆட்கள் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு நடிக்கிறாங்க இல்லை டைரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு வர்ற வாய்ப்பு போயிடும். நான் வந்து கே டைரக்டர், நான் வந்து கே ஆக்டர் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா நான் வந்து கம் அவுட் ஆகிட்டேன். பட் அவங்களாம் கம் அவுட் ஆகணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளிய வந்துட்ட பின்னாடி ஒன் இயர் ஆயிடுச்சு. உங்களுக்கு திரும்ப ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போணும் அப்படின்ற ஒரு ஆசை என்னைக்குமே வந்தது இல்லையா?
இல்லைங்க, ம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்.
பயம் பயம்தான் சொன்னல, பயம்தான் இருக்குது.
பட் அப்ரோச்சஸ் இருக்கு உங்களுக்கு.
அதனால ஆ அப்ரோச்சஸும் இருக்குது. எனக்கு பயம் இருக்குது. ஏன்னா எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தவர் வந்து சொன்னாங்க, நீ ஒரு ஒன் இயர் சிங்கிளாக இருந்து காட்டு, நான் அதுக்கப்புறம் நான் நம்புகிறேன் அப்படின்னாங்க. அவங்களுக்காக இல்லை, எனக்கு அது அது ஒரு டைம் கொடுத்தாங்க, என்னை ஏதோ சோதிக்கிறாங்க போல், நான் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் இருக்கேன். அப்போ தான் எனக்கு தோணுது, ஓகே அவங்க சொன்னது வந்து இதனால தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் புரிஞ்சு, ஓகே சிங்கிளாக இருக்கிறது ஒரு மாதிரி நல்லதாக இருக்குது அப்படின்னு.
ம். ம், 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 ம்.
ஆமாம், போக மாட்டேன்.
பட் நம்ம வந்து ஈஸியா சொல்லிடுறோம், இதெல்லாம் நீங்க கடந்து வந்துட்டீங்க, தாண்டி வந்துட்டீங்க. ஆனா நீங்க இப்ப கூட வந்து சோசியல் மீடியால ஏதாவது வீடியோ போடும்போது பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் உங்களுக்கு.
ஆமாம்
அதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லி வேற வந்து நிறைய வீடியோஸ் போடுறத பாக்குறோம்.
ஆமாம்.
அந்த தைரியம் இப்ப எங்க இருந்து வந்தது?
ஐயோ அது ஓகே, நம்ம ஃபேஸ் பண்ணுவோமே. நானும் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இவங்க பேசுகிற கமெண்ட்லாம் ஓகே விட்டு போனாங்க, அப்படியே விட்டுட்டு போனாலும் எதுவும் ஆக போதில்ல, நம்ம பேசி பார்ப்போம் அப்படின்னு பேசி நிறைய பேர் சரி பண்ணியிருக்கேன் நான் பேசிலாம். எனக்கு வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த விஷயம் எனக்கு, நீலாம் இந்த சாங்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். எனக்கு கோவம் வந்துடுச்சு.
ம்.
நான் போயிட்டு பர்சனல் மெசேஜில் போயிட்டு ஆ நான் திட்டி விட்டேன், அந்த கமெண்ட்க்கு ஏதோ திட்டினேன். அது அவரே வந்து எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தார். உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து இப்படி என்னை இந்த வார்த்தையில திட்டியிருப்ப அப்படின்னு என்ன சொன்னார். உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இந்த சாங்கை நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு அவன் வந்து என்னென்னவோ பேசுகிறாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பே திரும்ப பேசிட்டே இருக்கான், நானும் பேசிட்டே இருக்கேன். நான் சொல்கிற ஒரு வார்த்தைலாம் நான் கேட்டதுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, என்னடா சொல்லணும் உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்த சாங் ஏன் நான் பண்ணக்கூடாது, அது மட்டும் நீங்கள் ரீசன் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அப்போ சொன்னாரா, ஆமாம் நீங்களாம் பண்ணக்கூடாது இந்த சாங்லாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஏன் பண்ணக்கூடாது? அவனுக்கு பதில் வரல. அப்போ நான் சொன்னேன், இந்த சாங் வந்து எங்க எனக்காக எழுதப்பட்ட சாங், இந்த சாங் எங்களுக்காக எழுதின ஒரு சாங். என்ன சாங்னா, கண்ணில் கத்தி சண்டை கையில் கம்பு சண்டை அப்படின்னு ஒரு சாங் இருக்குது தெரியுமா? அந்த சாங் அது இந்த சாங் எங்களுக்கு தான் எழுதுனது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இது நான் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அதுக்கப்புறம் அவன் திரும்ப திரும்ப இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ டென்ஷனாக பேசிட்டே இருந்தார். அப்புறம் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், மாமா தயவு செஞ்சு நீங்கள் வந்து எனக்கு கோபமாகவே பேசுங்க, திட்டுங்க அப்படின்னா சொல்லி மாமா மாமான்னு போட்டுருந்தேன். அவன் டென்ஷனாக என்ன பண்ணால் பிளாக் பண்ணிட்டே போயிட்டான். ஸோ இவ்வளோ தான் அவங்களோட வீரங்கள் எல்லாமே ஃபேக் ஐடியிலேருந்து வந்து பேசுகிற பேச பேச மட்டும்தான் அவங்களால முடியும். மற்றபடி நேர்லலாம் வந்து அவங்களால பேச முடியாது. எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆச்சு. இந்த சாங் பண்ணக்கூடாது, அப்போ யார் பண்ணணும் இந்த சாங்லாம் எனக்கு புரியல. இதெல்லாம் எழுதி வச்சிருக்கா நீங்களாம் பண்ணணும். அப்படி பார்த்தா இந்த ரெயின்போ அப்படின்னு ஒரு அந்த வானவில்னு ஒரு சாங்லாம் வருது இல்லையா, அது எல்லாமே எங்களுக்கு எழுதி வச்ச சாங்னு சொன்னால் நீங்களாம் ஒத்துப்பீங்களா? இப்படிதான் இருக்குதுங்க.
ஆனா நீங்க மறக்கணும்னு நினைச்சா கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து உங்க பார்ட்னரை பத்தி, எக்ஸ் பார்ட்னரை பத்தி கேக்குறாங்கல்ல. சோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபேஸ் பண்றதுக்கு?
ஆமாம். இல்லை, நான் வந்து சம்டைம்ஸ் வந்து நல்ல மூடில் இருந்தேன்னா, அதான் ஜாலியான மூடில் இருந்தேன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பதில் சொல்லிடுவேன். இல்லை எனக்கு முடியல அப்படின்னா நான் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். இல்லை அப்படின்னா எனக்கு தெரியாது, எங்கே போனான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, ஏன் உனக்கு வேணுமா அதனால நீ கேட்குறியா அப்படின்னு வந்து சொல்லிடுவேன். அவ்வளோதான், இது மாதிரி தான் இருக்கும் என்னோட பதில்.
ஆனா இத ஒரு ரீசனா வச்சுக்கிட்டு உங்களை அப்ரோச் பண்ணவங்க எல்லாம் இருக்காங்களா?
ஐயோ நிறைய பேர் இருக்காங்க.
அது ஏதாவது சுவாரஸ்யமா சொல்லுங்க.
சுவாரஸ்யமாக நான் நிறைய கையெல்லாம் அறுத்துக்கிட்டு எனக்கு ஒரு தடவை ஒரு ஃபோட்டோ அமிச்சாங்க. நார்மலாக ஒருத்தர் என்கிட்ட மோஸ்ட்லி தம்பின்னு பேசுனவங்க தான் என்னை அப்ரோச் பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம் ம்
ஒரு தடவை அது மாதிரி பேசிகிட்டு இருந்த பையன் என்னை அப்ரோச் பண்ணார். நான் அதை அவாய்ட் பண்ணுறேன், எனக்கு பயமாக இருக்குன்ட்டு அவன் கையை அறுத்துட்டு என்னை ஃபோட்டோ எடுத்து அமிச்சான். பயந்துட்டான் நான்.
ம்
அதுக்கப்புறம் பேசி சரி பண்ணி பிளாக் பண்ணிட்டேன். ஸோ அதோட முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
அந்த மாதிரி நிறைய பேர் நீ இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துட்டேன்.
ஆனா இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு இந்த பிரேக்கப்புக்கு அப்புறம்?
எனக்கு அந்த டைம்லலாம் வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தானே இருந்துச்சு. பட் இப்போ பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி விட்டேன்.
பட் ஒரு ஜாலியா எடுத்துட்டு போயிடுறீங்க.
ஆ இப்போ ஜாலியாக தான் இருக்குது. இப்போ எல்லா எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஜாலியாக ஹேண்டில் பண்ணிடுறேன் நான், பிரச்சனையே இல்லை.
ம் ம் ஆனாலுமே ஒரு பயம் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போ.
ம். ஆமாம், அந்த ரிலேஷன்ஷிப்க்கு அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு போக மாட்டேன். பட் வந்து இது மாதிரி யாருன்னா அப்ரோச் பண்ணாங்கன்னா ஓகே அப்படின்னு. எனக்கு என்ன அழகாக டேட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ம்.
அந்த மாதிரி ஒரு பர்சன் இல்லை. நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன் என் கூட இருக்கிறவங்க கிட்ட, இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் டேட்டிங்னா.
எந்த மாதிரி இருக்கணும்?
எனக்கு என்ன, என்னை விட ஹைட்டாக இருக்கணும், கருப்பாக இருக்கணும், சம்திங் அந்த மாதிரி ஒரு பர்சன் நான் வந்து பார்க்குறேன் தான் சொல்லணும்னா.
ம்.
அப்போது நாங்கள் எப்படி ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த மாதிரி இடிச்சுக்கிட்டு என்னை அவன் தாங்கி பிடிச்சி, இதெல்லாம் என்னோட கற்பனை கதை.
ம். இதெல்லாம் ஒரு கற்பனை கதை. ம்.
ஸோ இப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட கற்பனையில் நான் யோசித்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு அப்போ தான் புரியுது, நீ இப்படி நினைக்கிற, அந்த பர்சன் நீ பார்த்துட்டேன்னு நினச்சிக்கோயேன், அந்த பர்சனுக்கும் ஒரு தாட் இருக்கும்ல, அது நீயா இல்லைன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. கரெக்டு தான் இல்லை, அப்போ நம்ம வந்து எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதை அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன்.
ம், ம், ம். ஆனா ஒரு பார்ட்னர் கிட்ட உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள் என்ன?
எனக்கு அப்போது சொன்னது தான், எனக்கு தூங்கும் போது எனக்கு ஒரு கை வேணும், இந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு ஒரு கை வேணும். காலையில் எழுந்தோடனே நெத்திலேருந்து ஒரு கிஸ் வேணும், நைட்டு தூங்கும்போது நெத்தியில் கிஸ் பண்ணணும். இது மட்டும் தான் நான் அதிகமாக எதிர்பார்க்குற ஒரு ஒரு பார்ட்னர்கிட்டேருந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா வேறு யாருக்குமே நான் வந்து இதை பண்ணுங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு பார்ட்னர் இருந்தால் இதுதான் நான் அவங்ககிட்டேருந்து எதிர்பார்ப்பேன். பட் இதெல்லாம் கிடைக்காதுன்னு ஒரு டைம் மேலே தெரிஞ்சிருச்சா, அதனால அதெல்லாம் விட்டுட்டேங்க.
இப்போ இப்போ எப்படி தூங்குறீங்க?
இப்போது என் தலகாணி தான் இருக்குது, அதை அப்படியே அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே தூங்குவேன்.
ஆனா நிம்மதியா தான் இருக்கீங்க.
ஆமாம், இப்போ நிம்மதியாக தூங்குறதுலாம் கொஞ்ச நாள்லாம் ரொம்ப கஷ்டம், தூங்கவே மாட்டேன். டே டைம்லேயும் தூங்க மாட்டேன், நைட் டைம்லேயும் தூங்க மாட்டேன். இப்போலாம் தூங்குறது நல்லா ஒரு பழக்கமாயிடுச்சு, நல்லா தூங்கிடுறேன்.
பட் ஏன் சூசைட் பண்ணணும்னு நினைச்சீங்க?
எனக்கு ஃபேமிலி கிடையாது, அப்பா அம்மா கிடையாது. நான் அவனை மட்டும்தான் உலகமாக நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து அவன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னே எனக்கு பிளாங்க் ஆகிடுச்சு. டோட்டலாக எதுவுமே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு.
யாருமே இல்லாத மாதிரி.
எனக்கு சுற்றி ஆட்கள் இருக்காங்க, ஆனால் எனக்கு அந்த டைமில் நான் யார்ட்டையுமே ஹெல்ப் கேட்க முடியல. எல்லாரும் கேட்டாங்க, ஏன் நீங்கள் வந்திருக்கலாமே இங்கே பெண் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஏன்னா அவங்க எல்லாம் என் கண்ணுக்கு அப்போ தெரியல. அப்போ அவ்வளோதான் உலகம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நம்ம லைஃபே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அப்போது அப்படி ட்ரை பண்ணேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தது உங்களுக்கு அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது?
அது தைரியம்லாம் இல்லைங்க, ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் பரவாயில்ல.
ம். என்ன பண்ணீங்க?
ஆ ஸ்லீப்பிங் டேப்லெட் தான்.
எவ்வளவு சாப்பிட்டீங்க? நிறைய சாப்பிட்டீங்க.
ஆனால் நான் கவுன்சிலிங் எடுத்துட்டு இருக்கேன்ல, எனக்கு கொடுப்பாங்க, அதனால.
அதனால மொத்தமா சாப்பிட்டீங்களா?
ஆமாம்,
பட் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க உங்களுடைய எக்ஸ் இதுக்கு?
அதெல்லாம் தெரியாது. இப்போ வரைக்குமே நான் எடுத்திருக்கேன் பண்ண தெரியாது, யாருக்குமே தெரியாது.
சூசைட் பண்ணது தெரியாது.
நான் அந்த லாஸ்ட் அந்த ஒரு இந்த வீடியோ போட்டிருப்பேன், பிரேக்கப் ஆனதுக்கு போன வருஷம் இந்த வருஷம் அப்படின்னு அதில் போட்டிருப்பேன்னா, அதில் மட்டும்தான் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்க மாதிரி ஃபோட்டோஸு, டேப்லெட்டு, என்னோடய கை, இந்த இன்ஜெக்ஷன் இருந்தது எல்லாமே அதில் போட்டிருப்பேன்.
இந்த வருஷம். ஆமா. பட் நீங்க போட்டதுக்கு அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க, அதை பாத்தீங்களா?
அவங்க நான் போட்டு அன்னைக்கு இந்த ஈவினிங்கே அவங்க வந்து போட்டு பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதே ஒரு ஆடியோ வச்சு.
அது வந்து வெறும் அவங்க ஃபோட்டோ அது மாதிரி போட்டு போட்டிருந்தாங்க, பார்த்தேன்.
பட் இதுல இருந்து வெளியே வர்றதுக்காக இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரைட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அது போக என்னோட நான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதுவும் எனக்கு ஒர்க் வருது. ஸோ அதிலலாம் ஒர்க்காக போயிட்டேன்னா டோட்டலாக நான் எல்லாத்தையுமே மறந்துடுவேன். ஸோ என்ன என்ன என்னோடய ஒர்க் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம், ம்.
அதனால் இதை பற்றிலாம் நான் யோசிக்கிறது இல்லை. வெளில போகணும், சாப்பிட்ணும், சுற்றணும், அந்த மாதிரி தாட் எதுவுமே எனக்கு இல்லை.
ம்.
யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் கூட வேணாண்டா அப்படின்னு சொல்கிறேன். மூவி போவேன், படங்கள் பார்க்க போவேன், அவ்வளோதான்.
ம்.
வீட்டில் அப்படியே இருந்து படம் பார்த்துட்டு அப்படியே தூங்குறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு லைஃப்.
ம், ம். ஆனா இப்போ நீங்க போடுற சோஷியல் மீடியால நிறைய வீடியோஸ் வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியை பத்தி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதுல முக்கியமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ நடந்து முடிஞ்ச பிக் பாஸ்ல வந்து பிக் பாஸ்லயே நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம், எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியை சேர்ந்த நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சீசனுக்கு உள்ள போறது. இப்போ நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து நிறைய வந்தது, அதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இல்லை, எனக்கு அந்த டைமில் நான் ப்ரோக்கன், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தனால <clears throat> பேச முடியாத அளவுக்கு இருந்தனால நான் இதை பற்றி அந்த டைமில் பேச முடியல. பட் பேசணும்னு தான் நினச்சேன். அந்த இன்டர்வியூஸ்லாம் நான் நிறைய பார்த்துருந்தேன். அவங்கள பற்றி இவங்க வந்து கே, இவங்க வந்து லெஸ்பின், அந்த மாதிரி நிறைய இன்டர்வியூலாம் வந்து நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. <clears throat> நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அடுத்தவங்கள பற்றி சொல்லக்கூடாது, அது பெரிய தப்பு. இது அது அவங்களா கமௌட் ஆகி தான் நான் இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லணும். அவங்க சொல்லாமல் இவங்க அதை பற்றி சொல்கிறதுக்கு இவங்களுக்கு ரூல்ஸ் கிடையாது. ஸோ அது நான் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அது அவங்களா சொல்லாத வரைக்கும். எக்ஸாம்பிள் என்னென்னா, மாயா பற்றி பேசியிருந்தாங்க, அவங்க வந்து லெஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. ஸோ அவங்களா சொல்லாமல் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? ம் அவங்களுக்கு சொல்கிறதுக்கே விருப்பம் இல்லை. பட் அவங்க அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு தான் என்னோடய கருத்து. அவங்க இருக்காங்க இல்லை, அவங்க அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா அவங்க உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஆளுனா கூட நீங்கள் பேசலாம், அதுவே பேசக்கூடாது. பட் இருந்தாலும் அப்படி பேசலாம். அவங்க யாரோ யாரை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? உங்கள் குடும்பத்தை பற்றி பே அவங்க குடும்பத்தை பற்றி பேசலாம்.
ஆனா இதே கம்யூனிட்டியை சேர்ந்த நிறைய பேர் பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கம்யூனிட்டி அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க ஒரு பெரிய ஆள், அவங்க வந்து இது மாதிரி வந்து கிராஸ் ட்ரெஸ்ஸர், இவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர், இந்த மாதிரிலாம் வந்து லெஸ்பின், இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. கம்யூனிட்டியாக இருந்துக்கிட்டே நிறைய பேருக்கு அறிவு இல்லை. அதான் நான் சொல்லுவேன். நிஜமாவே இதை பற்றி இந்த நாலேஜ் இல்லாமல் தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. நான் வந்து திருநங்கை, நான் வந்து கே, நான் வந்து லெஸ்பின் இப்படின்னு தன்னை சொல்லிக்கிறவங்க அடுத்தவங்களை பற்றி எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த நாலேஜ் இருந்தால் அவங்க கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ அதையும் நான் வந்து கண்டிப்பாக அது அவங்க கற்றுக்கிட்டு வர வேண்டிய விஷயம். அது எனக்கே நிறைய தெரியாதுங்க.
ம், ம்.
நானே இப்போ இன்டர்வியூ வரதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இது எப்படி இது இப்படி. ஏன்னா ஒரு வார்த்தை சொன்னாலும் அது இங்கே நிறைய பேர் பார்க்குறவங்க, அது தப்பாயிடுச்சுன்னா அவங்களுக்கு தப்பாக தான் புரியும். ஸோ அவங்க அதே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு காலகட்டத்திலலாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் சொல்லியிருப்பேன், உங்கள் இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பேன். அது எனக்கு எப்போ தப்புனா எனக்கு வேற ஒரு ஸ்டேட் மூலியமாக தான் தெரியும்.
ம், ம்.
ஆக்சுவலி இல்லை கேல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடையாது, ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் தான். லெஸ்பின் இதில் தான் ஒய்ஃப் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயமே எனக்கு அவங்க சொல்லி தான் தெரியும். ஏன்னா எனக்கே நிறைய தெரியாது. இது மாதிரி நம்ம அடுத்தவங்க சொல்கிறதுல வச்சு தான் நம்ம அது உண்மையாக பொய்யான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல.
ம்,
ஸோ அதுக்கப்புறம் தான் பேசணும். அது அந்த அந்த நாலேஜ் இங்கே கிடையாது. அதனால அவங்க அப்படி பேசிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அது தப்பு, பேசக்கூடாது.
ஆனா நீங்க சினிமா துறையில இருக்கிறதுனால கேக்குறேன். நிறைய பேர் அங்க வந்து எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருக்காங்க. வெளியே நிறைய சொல்றது இல்ல அப்படின்றாங்களா?
ம்.
அந்த விஷயங்கள்லாம் நீங்க இப்ப சந்திக்கிறீங்களா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நிறைய சினிமா ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஏன் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஏன் சொல்லணும்? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு நடிக்கிறாங்க இல்லை டைரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு வர்ற வாய்ப்பு போயிடும்.
ம்.
இப்போ எனக்கே வந்து நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னா எனக்கே வர வாய்ப்பு கண்டிப்பாக போயிடும் இல்லையா? வாய்ப்புகள் நம்ம தான் உருவாக்கணும். பட் அதை நான் நினைக்கிறேன். பட் நான் எப்படி இருந்தாலும் நான் எப்படி ஒரு நான் வந்து கே டைரக்டர், நான் வந்து கே ஆக்டர் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா நான் வந்து கம் அவுட் ஆகிட்டேன். பட் அவங்களாம் கம் அவுட் ஆகணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம், ம், ம்.
ஸோ அது அவங்களோட பர்சனல் விருப்பம்.
அது அவங்கவுங்க விருப்பம்.
அவங்க சொல்கிறதும் சொல்லாத அவங்க விருப்பம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நல்லா பெரிய ஆளாக வந்துட்டு நான் இதுதான் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை சொல்லாமல் அவங்க வாழ்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்கவுங்க பர்சனல் இல்லை.
ஆனா நீங்க இவ்ளோ பாப்புலர் ஆயிட்ட பின்னாடி உங்களுக்கு நான் பாப்புலர் ஆனதுனால இந்த விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கல, என்னை வந்து இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இருக்குது, நிஜமாவே இருக்குது. என்னென்னா நான் ஸ்டார்டிங்கில் நான் ஆடிஷன்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த ஆடிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ந நடக்கிறதா இல்லை பேசுகிறதான்னு தெரியாது, எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க. கேட்டு கேட்பாங்க, இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீ பண்ணனா உனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வரும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதே ஆட்கள் நான் இன்டர்வியூ கொடுத்து கம் அவுட் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே கேட்குறதில்ல.
ம்.
ஆமாம், நிஜமாக என்கிட்ட கேட்குறது. நான் ஒரு இதில் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஷார்ட் ஃபிலிமில். அந்த டைரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும் பர்சனலாக, அப்போ தெரியும். பட் நான் அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, அப்போல்லாம் அப்ரோச் பண்ணலை. பட் அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பேசுகிற விதமே வந்து ஒரு மாதிரி டீசெண்டாக இருந்துச்சு.
ஓ! ரொம்ப மரியாதையா.
ஆ மரியாதையாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அப்படி இருக்காது, ஏ வாப்பா அப்படின்னு தான் இருந்துச்சு.
ம்.
பட் அதுக்கப்புறம் ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லும் போது தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
சொல்லாமே இருந்தோம்னா நம்மளை வந்து இது மாதிரி பண்ண தான் செய்வாங்க.
க வாய்ஸ் அவுட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். வாய்ஸ் அவுட் பற்றி இப்போ சொன்னீங்களா, அது எனக்கு என்னென்னா எனக்கு இதை பற்றி தோணுச்சு. நிறைய பேர் இந்த கம்யூனிட்டியிலேருந்து பசங்கள்லாம் வந்து தடவுறாங்க, பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, பாத்ரூமில் நிற்கிறாங்க, பஸ்ஸில் போனால் உரசுறாங்கன்னா சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை.
ம். ஆமா. ம், ம்.
அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா உன்னை வந்து ஒருத்தனை தடவுறான்னா அந்த இடத்துல உங்கள் கை என்ன பண்ணிகிட்ருக்கு? அடிக்க வேண்டியது தானே. நீங்கள் அடித்து ஒரு இடத்துல நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணீங்கன்னா அவன் அமைதியாக போயிடுவான். நீ அங்கே பண்ணனா அவன் ஒரு பத்து பேர்கிட்ட பண்ண மாட்டான், அப்படியே போயிடுவான்.
ம்.
அங்கே அடுத்தடுத்து இது மூவ் ஆகி போகிறதுக்கு காரணமே நீங்கள் எதுவுமே சொல்லாதனால அவங்க அப்படி அப்படியே அடுத்தடுத்து தடவிட்டு போயிட்டே இருக்காங்க.
ம், ம், ம்.
நீங்கள் ஒரு இடத்துல நின்று அங்கே அடித்து சொல்லுங்கள், அவன் கண்டிப்பாக அடுத்து அவன் மாறிடுவான்.
ம்.
ஸோ நீங்கள் பயந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து எனக்கு புரியல. என்னென்னா இவங்க வந்து சொல்கிறாங்களே இது மாதிரி வந்து பண்ணுறாங்கன்றாங்கன்னா சொல்கிறாங்க. அப்போது இவங்க இந்த இடத்துல அடித்தாங்கன்னா அவங்க எதுவும் சொல்ல மாட்டான், அவன் அவன் சேஞ்ச் ஆகிப்பான். நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
ம்.
அப்போது இவங்க தடவுறது இவங்க பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆனா நிறைய விஷயங்கள் நீங்க கோ த்ரூ பண்றீங்க உங்களுடைய லைஃப்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க டெய்லி டெய்லி சந்திக்கிற பிரச்சனைகள்னு இருக்குல்ல, அதே மாதிரி வந்து ஸ்ட்ரைட் பீப்புள்ஸ் வந்து டெய்லி டெய்லி வந்து கேக் அந்த மாதிரி இருக்கவங்களால நிறைய விஷயங்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஐயோ, நிறைய பேர் வந்து ஃபேமிலிலேயே சொல்ல முடியாமல் ஆ, ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்களோட என்ன தாட் வருதுன்னா, சூசைட் பண்ணிக்கலாம், நம்ம ஏன் இருக்கோம் அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க.
ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா அதுக்கடுத்த ஆப்ஷன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம், ம்.
இதை நான் வெளில போய் சொல்கிறேன் அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன இது வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரியல, சொன்னால் அவங்க கேலி பண்ணுவாங்களோ அப்படின்னு என்ன எனக்கு ஒரு தாட். ஒரு சிலர் சொன்னாலும் கேலி பண்ணுறவங்களும் இருக்காங்க, முன்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு பின்னாடி பேசுற பேசுகிறவங்களும் இருப்பாங்க. அப்போ அந்த அந்த ஒரு பர்சன் என்ன பண்ணுவான்? ஸோ அவனுக்கு ஆப்ஷனே இதுதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால ஆஹ், புரிஞ்சிக்கிற மாதிரி யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணி புரிதல் வாங்கலாம். இல்லைன்னா நீங்கள் போல்டாகவே ஃபைட் பண்ணலாம் வீட்டில், நான் இப்படி தான் இருக்கேன், எனக்கு இப்படி தான் தோணுது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம்.
ம், ம்.
பட்டு இது நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது பேசணும், பேசினா தான் தெரியும். இப்போ நான்லாம் நான்லாம் ரொம்ப பயந்தேன். இன்டர்வியூனால தான் வீட்டுக்கே தெரியும். இன்டர்வியூ தெரிஞ்சோ வீட்டுக்கு தெரிஞ்சோ ஆஹ் அவங்க வந்து ஒரு மூணு நாலு நாள்லாம் சமாளித்தேன்.
ம்.
அவங்க வந்து ஓகே அப்படின்ட்டாங்க. அது நான் இன்டர்வியூ சும்மா கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறமா எனக்கு டவுட்டாக இருக்குது டவுட்டாக இருக்குன்னு சொல்லும்போது ஆமாண்டா அப்படின்னு நான் ஓப்பனாக சொன்னதுக்கப்புறமா அவங்க என்னை ரொம்ப மென்டலாக ரொம்ப அஹ், பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் அதுலேருந்து வெளில வரத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்புறம் வெளில வந்துட்டேன், அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஆனா இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க எவ்வளவு மெச்சூர்டா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு தாட்ஸ் மாறி இருக்கு உங்களுக்கு?
அப்போல்லாம் என்னை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழந்தை மாதிரி தான் பேசியிருப்பேன். இப்போ ஓரளவுக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சனால நான் பேசுகிறேன்.
ம், ம்.
ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆனா இதுக்கப்புறம் நீங்க ரிலேஷன்ஷிப் போனா கூட அதை பத்தின அப்டேட் கொடுப்பீங்களா?
எதை பற்றி?
நீங்க ரிலேஷன்ஷிப் போனீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரை பத்தி.
ஆமாம், போ நான் போகணுன்னு இதை பற்றியா? ஆமாம், பண்ணுவேன் நான் கண்டிப்பாக. எல்லாருக்குமே தெ என்னையும் எல்லாருக்குமே தெரியும், அதனால சொல்லவே தேவையில்ல, தெரிஞ்சு தான் வருவாங்க. பட் நான் ரிலேஷன்ஷிப் போனான்னு தெரியலைங்க. ஒரு வேளை போகணுன்னா எல்லாம் தெரிஞ்சு.
ம்.
ஆக்சுவலி எனக்கு ஒரு ரெண்டு அஞ்சு பொண்ணுங்க அப்ரோச் பண்ணாங்க. பிரேக்கப் ஆகி பொண்ணுங்க அப்ரோச் பண்ணாங்க.
பொண்ணுங்க. ம்.
ஆந்திராலேருந்து ரெண்டு பொண்ணுங்க, இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மூணு பொண்ணுங்க. அதில் எல்லாருக்குமே நான் சொல்கிற வார்த்தை, இங்க பாருங்கம்மா, நான் உங்களை வந்து சிஸ்டராக தான் பார்க்குறேன் அப்படின்னா, இல்லை எனக்கு அது அப்படிலாம் கூப்பிட்றாத, எனக்கு அப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு.
ம்.
அப்போ ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னு மட்டும் வந்து சொல்லிட்டேன்.
அ.
எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னு மட்டும் நான் வந்து சொல்லி பேசி பேசுகிறேன்.
ம், ம்.
அதில் எல்லாருமே ஆஹ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பேசிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆஹ், நான் ஃப்ரெண்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் அவங்களே என்கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம பேசுறதுல இருக்கு. என்னை பார்த்தா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனா
நான் என்னதான் கத்தி கத்தி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
ஆனா ரொம்ப நாள் கழிச்சு வந்து கிருஷ்ணா கூட இன்னைக்கு ஒரு பெரிய கான்வர்சேஷன் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில இதே மாதிரி சந்தோஷமா ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கை வந்து உங்களுக்கானதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you so much.